ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தலைவா இப்படி தான் இப்படி தான் நானும் ஆடணும், இந்த இந்த ஒரு ஃபார்ம் தான் எனக்கு வந்து தேவை, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தலைக்கிட்ட Hardik Pandya வந்து ஆசீர்வாதம் வந்து வாங்கியிருப்பார். அதுவும் எப்போ வாங்கியிருப்பாருன்னா தன்னுடைய ஓவரில் தலை பிரிபிரின்னு பிரித்து எடுத்த பிறகு Hardik Pandya அந்த மாதிரி வந்து செஞ்சிருப்பார். சிஎஸ்கே மும்பை மேட்ச் அப்படின்னாலே அனல் பறக்கும். அதுலேயும் வந்து சிஎஸ்கேல தோனி வேற பிரித்து எடுத்திருக்காரு அப்படின்னா கேட்கவா வேணும். தோனி நல்லா அடித்து சிஎஸ்கே தோத்தாவே சந்தோ ஃபேன்ஸ் வந்து சந்தோஷப்படுவாங்க, தலை தரிசனம் கிடச்சிது அப்படின்னு. அந்த மாதிரி இருக்கிறப்ப தலை ஹேட்ரிக் சிக்ஸ் அடித்தா சும்மா இருப்பாங்களா? ஸோ வான்கரே க்ரௌடுக்கு செம்ம ஒரு என்டர்டெயின்மெண்ட்டை தோனி வந்து கொடுத்தாரு. மேட்ச் வந்து மும்பையாக இருந்தால் கூட நிறைய இடங்கள்ல சிஎஸ்கே ஃபேன்ஸு தோனிக்காக பார்த்தீங்கன்னா கிரவுண்டுக்கு வந்து தொடர்ந்து எப்போ தலை ஆடுவார் அப்படின்னா அந்த கடைசி ரெண்டு மூணு பாலுக்காக வந்து காத்திருந்தாங்க. அப்போ தான் வந்து கடைசி நாலு பந்தில் இருபது ரன் அடிச்சிருப்பாரு thala dhoni. Pandya ஓவரில் ஹேட்ரிக் சிக்ஸை வந்து பறக்க விட்டுருக்காரு தோனி. பாண்டியா வந்து நல்லா அவர் வந்து பால் போட்டு ஒரு ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தா தான் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் அவருக்கு சான்ஸ் கொடுப்போம் அப்படின்னு அகர்கர் ஆல்ரெடி வந்து சொல்லிட்டாரு. இப்போ வந்து பாண்டியா பவுலிங்கில் பெருசாக இல்லை அப்படின்னா அவருக்கு பதிலாக தூபேவோ அப்படி இல்லைன்னா ரிங்கு சிங்கோ வந்து பயன்படுத்திட்டு போயிடுவாங்க. அப்போ வந்து பாண்டியாவுக்கு ரொம்ப ரொம்ப இக்கட்டான ஒரு காலகட்டம். ஃபேன்ஸ் வந்து எதிர்பார்த்தது என்னென்னா பும்ரா ஓவரில் தோனி இப்படி அடிக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. பட் பும்ரா ஓவரில் பேட் பிடிக்க வாய்ப்பு கிடைக்கல, பாண்டியா தான் பால் போட வந்தார். அப்போ கடைசி நாலு பந்தில் மூணு சிக்ஸ் அடிச்சு இருபது ரன்கள் அடிச்சுட்டு போன போயிட்டு இருக்கிறப்ப பாண்டியா அந்த சமயத்தில் தான் ஆசீர்வாதம் வாங்கியிருப்பார். ஏன்னா வந்து இந்த மேட்ச்சு ஸ்டார்ட் ஆவதற்கு முன்னாடியே தோனியை கட்டி பிடிச்சி தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தியிருப்பார். அதே மாதிரி தோனியோடைய அந்த அதிரடியை பார்த்துட்டு நாற்பத்தி ரெண்டு வயசுல மனுஷன் இப்படி ஆடுறாரு அப்படின்னு அந்த அவருடைய அதிரடி ஃபிட்னஸை பார்த்துட்டு என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு பாண்டியா வந்து ஆசீர்வாதம் வாங்கியிருப்பார். நன்றி.